இந்த ஆட்சியில் போய்விட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி உங்கள் மூலமாக மலரும். இந்த திட்டம் தொடரும். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கிராமப்புற மக்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தங்கு தடையில்லாமல் குடிநீர் வழங்குவதற்காக 2306 கிராம குடியிருப்புகளுக்கு சுமார் 574 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு நானே நேரடியாக இந்த புதுக்கோட்டை நகருக்கு வந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு திட்டத்தை துவங்கி வைத்து குடிநீர் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. நிலையான பாதுகாக்கப்பட்ட தண்ணீரை கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. இன்றைய தினம் மாநகரத்தில் காலையில ஒரு ஆலோசனை கூட்டம், இங்க இருக்கிற நகர மக்கள் தெரிவிச்சாங்க, 10 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வருது. இதே அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 2 நாளைக்கு ஒரு முறை குடி தண்ணீர் வந்துகிட்டு இருந்த நிலை மாறி இன்றைக்கு 10 நாளைக்கு ஒரு முறை இந்த புதுக்கோட்டை நகரத்தில் வெளிக்கிட்டு வசிக்கின்ற மக்களுக்கு தண்ணீர், குடி தண்ணீர் வருவதாக சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? சிந்திச்சு பாருங்க. எந்த ஆட்சி நல்ல ஆட்சி, எந்த ஆட்சி மக்களுக்கு நன்மை செய்யுது அப்படின்னு சிந்திச்சு எண்ணி அடுத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தாருங்கள். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது வேளாண்மை கல்லூரி கொடுத்தாங்க, அதோட ஐடி கல்லூரி கொடுத்தாங்க, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தாங்க. இப்படி நிறைய கல்லூரியை இந்த மாவட்ட மக்களை கொடுத்து, இந்த புதுக்கோட்டை மக்களுக்கு கொடுத்து கல்வியை உயர்த்தி பிடிச்சாங்க. ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்தாங்க அம்மா. அம்மா வழியில இருந்த அம்மாவுடைய அரசு இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க விதமாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கொண்டு வந்து திறந்தோம். இன்றைக்கு தனியார் மருத்துவமனையில் எப்படி அறுவை சிகிச்சை மேற்கொள்றாங்களோ அதே போல தரமான மருத்துவ சிகிச்சையை இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டோம். அது மட்டுமல்ல, அருமைச்சார் திரு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். கேட்டார், இங்கே பல் மருத்துவக் கல்லூரி வேணும்னு கேட்டார். அதையே நான் கொடுத்த பல் மருத்துவ. ஆக இந்த புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கல்வியில சிறந்து விளங்குகிறது, தன்னிறைவை பெற்று விட்டது.
இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மருத்துவமனை, வேளாண்மை கல்லூரி மருத்துவமனை, வேளாண்மை கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி அதிகமான கல்லூரியை திறந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல ராணியார் மகப்பேறு மருத்துவமனை 20 கோடியில கொடுத்திருக்கிறோம். பிரம்மாண்டமான மகப்பேறு மருத்துவமனை இன்னைக்கு ராணியார் வேலை கொடுத்திருக்கிறோம். இப்படி புதுக்கோட்டையில் வசிக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இங்க ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க, ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் இங்கிருந்து ஓடினவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏதாவது அங்க போய் பேசிட்டு இருக்காரு. இந்த சொல்லக்கூடாது, சொல்லித்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. இப்ப உழைக்கிற நாய்க்கு பிஸ்கட் போட்டா கவ்விக்கிட்டு போகும் பாரு, அப்படி சில பேர் இருக்கிறாங்க. என்ன பண்றது? அப்படி சில பேர் எவ்வளவு மட்ட ரகம். ஏங்க, இங்கே வந்திருக்கின்றவர்கள் பொதுமக்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்றால் அவன் உடம்பிலே ஓடுகின்றது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனித ரத்தம். நான் 52 ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களால் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றேன். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடையாளம் காணப்பட்டவர் இங்கே இருக்கின்ற அமைச்சர் ஒருவர், இங்கே இருக்கின்ற தொண்டன். இரவு பாராமல், இரவென்று பகல் என்று பாராமல் சொந்த வேலைகளை விட்டு ரத்தத்தை வியர்வையா சிந்தி உழைத்து அவருக்கு எம்எல்ஏ என்ற அடையாளத்தை கொடுத்தாங்க. அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடையாளத்தை வச்சு தானே நீங்க மாற்று கட்சிக்கு போய் சொந்த கட்சி, ஏற்கனவே இருந்த கட்சி விமர்சனம் செய்கிறீங்க. மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா? நன்றி கெட்ட செயல் அல்லவா? உனக்கு எப்படி அடையாளம் காட்டப்பட்டார்? அண்ணா திமுக என்ற கட்சி இருக்கின்றால தானே நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, நீங்க அமைச்சர் ஆனீங்க. இன்னைக்கு கூட என்னை பற்றி பேசுகிறார். நீ பேசுறதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நல்ல மனிதர் பேசுனா கேட்கலாம். மனிதனா பிறந்தா சூடு சொரண வேணும். எதுவுமே இல்லாம பேசுறது, எதுவுமே இல்லாத பேசுறதை பத்தி கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோடான கோடி தொண்டர் இருக்கிறார் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, அவளுக்கு எதுவுமே இல்லை, தொண்டன் என்ற அந்தஸ்து மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கும் அவன் இந்த இயக்கத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். அவன்தான் மனிதன், அவன்தான் உண்மையான மனிதன். இன்னைக்கு மனிதனாக பிறந்தால் மட்டும் போதாது, அதற்கு உண்டான